To advertise your business in Crazy Thamizhachi, contact nine six double zero eight nine one six one three.
வணக்கம்மா. Sri Aaiji enterprise சேனலுக்கு வந்ததுக்கு நல்லா சந்தோஷமாக. இது வந்து நம்ம கடையில் வந்து எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரம் வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் வந்து உங்களை ஜஸ்ட்டு நூற்றி ஐம்பதுலேருந்து டூ ஃபிஃப்டி வரையும் நான் கலெக்ஷனை காட்டிருக்கேன். இது போக நிறைய diwali கலெக்ஷன் ஏற்பட்ட கலெக்ஷன் வந்திருக்கு. நிறைய டிசைன் இறங்கியிருக்கேன். நீங்கள் ஜஸ்ட்டு இதை பார்க்குற வீடியோவில் வந்து ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஃபிஃப்டி வரை தான் பார்க்க போகிறேங்க. அது போக கலெக்ஷன் வந்து ஃபேன்சி கலெக்ஷனு நிறைய இதில் வந்திருக்கு. நான் வந்து ரேஞ்ச் காட்டுறது இது மீடியம் ரேஞ்சு. இது போக நம்ம மேலே வேறு ஃப்ளவர்ஸ் இருக்குது. இது கீழே ஃப்ளவர்ஸு, லோ ரேஞ்ச் ஃப்ளவர்ஸு. அதுக்கு மேலே ஃபேன்சி ஐட்டம் ஐநூறு, அறநூறு, எழுநூறு, எட்நூறு, தொள்ளாயிரம், நானூற்றி ஐம்பது, ஏழு நிறைய ரேஞ்ச் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து two one fifty to two fifty. நிறைய அந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி சிரம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அந்த பெல்லு கண்டிப்பாக அமுக்குங்க. அது பட்டன் பெல் பெல்லு பட்டனை கண்டிப்பாக நீங்கள் அமுக்கினா தான் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போட போட உங்களுக்கு வெரைட்டிஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாட்டாலே நீங்கள் வீடியோ பார்த்தாலும் இது பண்ணி வைங்க. அடுத்தடுத்த வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு மனசு வரும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நம்ம அந்த மாதிரி ரேஞ்சு கொடுக்குறோம், லோ ரேஞ்சில் கொடுக்குறோம். உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு இது வந்து நல்லா ஒத்துழைப்பாக இருக்கும், நல்லா பெனிஃபிட்டாக கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கவங்கள இந்த வீடியோ பார்த்துங்க. நிறைய வெரைட்டிஸ் கலெக்ஷன் இருக்குது. diwali கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கியிருக்கு. நியூ நியூ டிசைனாக வந்துகிட்டே இருக்குது. அப்போ மாடலில் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற மாடல் வந்து சிங்கி மிங்கி ஐட்டம் பேர் வந்து சிங்கி மிங்கி. இது வந்து ஒன் ஃபிஃப்டி ஐட்டமு. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸும் நிறையா இருக்குது. நான் காக்க டூ பீஸ் வந்து உங்கள் சாம்பிள் காட்டுறேன். இது பாருங்கள். நீங்கள் இதில் நிறைய ஃப்ளவர்ஸு ரேஞ்சு எல்லாம் தனித்தனியாக வரும். நான் வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இது ஒரு ஐட்டம்ஸ் பாருங்கள். இது ஃபுல்லாக சுற்றி லேஸ் வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் அந்த ஸ்டோன் வந்துடும், ஸ்டோன்ஸு ஸ்டோனில் வந்துடும். அப்படியே பாருங்கள், சைடில் ஃபுல்லாக லேஸ் வருது. அதே மாதிரி வித் ப்ளவுஸ் இதில் வந்துடும். ஜாக்கெட்டோட அந்த பார்டர் என்ன கொடுத்துருக்கோ அதே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸும் காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் தான் பாருங்கள். இது வந்து ப்ளவுஸ் பார்டர் என்ன கொடுத்துருக்கு அதே மாதிரி இது வந்து ப்ளவுஸு. இதில் வந்து கலர் நிறைய கலர், பன்னெண்டு கலர் வரும். நான் உங்களுக்கு ரெண்டு கலர் தான் காட்டிருக்கேன். இதில் வந்து டிசைன் மாறி மாறி வரும் உங்களுக்கு. நீங்கள் பார்க்கலாம். இதில் நான் அடுத்த மாடல் பாருங்கள். பார்க்குற மாடல் வந்து பிக்சலு. இது வந்து லிலன் காட்டனில் நல்லா ஃபேன்சி ஃபேன்சியாக இருக்கும். டிசைன் எல்லாம் அப்புறம் நல்லாயிருக்கும். சுங்க கொஞ்சம் வந்துடும் கீழே. கலர் வந்து இதில் வந்து நிறைய கலர் வரும். டிசைன் ஒரு நா டிசைன் ஒரு நாலு டிசைன் வரும். இதில் நம்ம வந்து ஒரு டிசைன் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதில் ப்ரைஸ் வந்து ஒன் எயிட்டி வரும். இது நூற்றி எண்பது ரூபா ரேட்டு. இப்போ பார்க்கலாம். இது ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இப்போ பார்க்குற மாடல்ஸு இந்த பாருங்கள். கீழே வந்து நல்லா ஜெரி பார்டர் வந்துடும். அப்புறம் மேலே பொடி கோடு, அதுக்கு மேலே பட்டை, அப்புறம் ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன்ஸ் நல்லா கிராண்டாக இருக்கும். டிசைன்ஸு நல்லா கிராண்டாக இருக்கும். நான் அப்படியே உங்களை முந்தி காமிக்கிறேன். இதோட முந்திஸ் பாருங்கள். நல்லா இது முந்தியில் ஜரி பட்டை வந்துடும். அந்த பாருங்கள், அந்த பார்டர்ஸு கான்ட்ராஸ்டாக தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து ஜாக்கெட்டு வந்துடும், ப்ளவுஸு. இது பாருங்கள், கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துடுது. ப்ளவுஸ் இதில் உங்களுக்கு சேம் ப்ளவுஸ் வந்துடும். ரேட் வந்து நூற்றி எண்பது ரூபா. அதே மாதிரி இதில் வந்து அஞ்சு டிசைன்ஸ் வரும், ஒரு நாலு டிசைன் வரும். நாலு டிசைனுமே வேறு வேறு உங்களுக்கு. நீங்கள் வந்து இதில் பார்த்துடலாம். அடுத்த மாடல் பாருங்கள், நான் காட்டுறேன். இப்போ பார்க்குற கலெக்ஷன் வந்து லக்ஷ்மி. இது வந்து லக்ஷ்மி காட்டன். இது வந்து ராஜஸ்தானி மாடல்ஸு. அது வந்து நல்லா என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னா ராஜஸ்தானி பாந்தனி டிசைன் வந்துடும். இது வந்து ராஜஸ்தானில் நிறைய டிசைன்ஸ் விரும்புகிறாங்க. டிசைன்ஸும் நல்லாயிருக்கும். காட்டன்ஸு இது வந்து சாயம் போகாத நல்லா கேரண்டி ஐட்டம். இது வந்து கலர் நிறைய டிசைன்ஸ் வேறு வேறு டிசைன் நிறையா இருக்குது. பாந்தனி டிசைன் ராஜஸ்தானி மாடலும் இருக்குது. அது போக வேறு டிசைன்ஸ் நிறையா இருக்குது. பாருங்கள், நான் ஒரு சாரீ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து இது பாருங்கள், ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், இது வந்து சாரியில் எல்லோ பார்டர் என்ன இருக்கோ அதே மாதிரி முந்தி வந்துடும். அப்புறம் ரெண்டாவது வந்து இதே மாதிரி பிளேன் வந்து உங்களுக்கு ஜாக்கெட் வந்துடும். காட்டன் ஐட்டம். இது ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ப்ரைஸு. இதில் வந்து டிசைன்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. இது போக வேறு டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இதை பாருங்கள், பாந்தனி டிசைன்ஸு ராஜஸ்தானி மாடல் சொல்லுவாங்க. இதில் சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் கட்டிட்டு போனாலும் நல்லா நீட் அண்ட் கிளியர்ஸ் இருக்கும். அடுத்த மாடல் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்க்குற கலெக்ஷன் வந்து திவ்யா பாயில். இது வந்து கலெக்ஷன் பேர் வந்து திவ்யா பாயில். இதில் வந்து ஒரு பத்து மாடல் வந்து கட்டத்தில் மாறி மாறி மாடல்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு நாலு நாள் ஒரு டிசைனில் கலர் வரும், அஞ்சு அஞ்சு கலர் வரும். நான் வந்து இது வந்து ஒரு மாடல் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கலெக்ஷன் நல்லா சூப்பராக இருக்கும், கிராண்டாக. துணியும் நல்லா பெஸ்ட்டு துணி உங்களுக்கு. வித் ப்ளவுஸ் இதில் வந்துடுது. டிசைன் நல்லா ஃபேன்சி டிசைன்ஸு நல்லாயிருக்கும். நான் ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணேன். சைடில் வந்து கொஞ்சம் வந்துடுது. இது பாருங்கள், ஒரு பா ஒரு ஒரு மா ஒரு கலெக்ஷன் பாருங்கள் நீங்கள். இது வந்து முந்தி வந்துடுது உங்களுக்கு. இது முந்தி, அதே மாதிரி ப்ளவுஸு வந்து இது ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், ப்ளவுஸ் எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க அந்த சாரீஸோட. அருமையான கலெக்ஷன். இது வந்து நிறைய மூவ்மெண்ட் ஆகிட்டு இப்போ இப்போ போயிட்டுருக்கு. ஜெரிப்பட்டை வரனால நல்லா நீட் அண்ட் கிளியர் தெரியுது. ரேட் பார்த்தோன்னா இரநூத்தி பத்து ரூபா தான். Two ten price, two ten two ten price இது. இது பாருங்கள், இந்த ப்ளவுஸு இந்த கொஞ்சம் இது கொஞ்சம் வந்துடும் உங்களுக்கு சைடில். இந்த பாருங்கள், கொஞ்சமாக நல்லா நீட் அண்ட் கிளியர் இருக்கும். ஜெரிப்பட்டை ரெண்டு பக்கமாக வந்துடும். கீழே பெரிய பட்டை, மேலே சின்ன பட்டை. நல்லா இது ஈஸியாக இருக்கும் சாரீஸ். ஓகே, இப்போ அடுத்து நம்ம கலெக்ஷன் பார்க்குற ஐட்டம் வந்து டர்க்கி, அதாவது குவாலிட்டி வந்து பார்த்தோன்னா வைங்க, இது வந்து டர்க்கி டர்க்கி குவாலிட்டி. டர்க்கி நீங்கள் கேள்விப்பட்டு ரெகுலர் கட்டுற துணி தான். இதில் வந்து பிளெயினாக இருக்கும். பிளெயின் டர்க்கி கொஞ்சம் வந்துடும், ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. நல்லா டிஜிட்டல் ப்ளவுஸ். இது வந்து கலர் வந்து எட்டு கலர் வரும். நான் வந்து உங்களுக்கு வெறும் நாலு கலர் காட்டுறேன். நீங்கள் சூஸ் பண்ணுறது வந்து நாலு கலரும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலரும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பீஸ் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து இது சாரீஸு. நான் உங்களுக்கு சைடில் கொஞ்சம் இருக்கேன். சாரி பிளெயினாக இப்போ நிறைய பேர் பிளெயினாக விரும்புகிறாங்க. இப்போ வந்து இதில் வந்து இது கொஞ்சம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளஸ் ஃபுல்லாக ஒரு சைடில் கொஞ்சம் வந்துடும். முந்தி சைடில் ஃபுல்லாக வந்துடும். இது வந்து டிஜிட்டல் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பெரிய சைஸ் வரும் உங்களுக்கு பத்தும். அதாவது ப்ளவுஸ் சில பேர் கோரிக்காக இது வந்து நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸ் இதில் வந்து நிறைய கலர் வருது. ரேட் பார்த்துன்னு வைங்க, டூ டுவெண்ட்டி தான் இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸு. எட்டு கலரு நீங்கள் பாருங்கள். நான் அடுத்த மாடல் உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா மூவ்மெண்ட் ஆகிற குவாலிட்டி தான். இது சூப்பராக போகுது. இப்போ அடுத்த கலெக்ஷன் பார்க்குறது வந்து crepe sarees, Turkey crepe. Turkey கிரேப்னா நல்ல குவாலிட்டி, உங்களுக்கு கேரண்டியான குவாலிட்டி, நல்லா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் எதை வேணும் கொடுத்துடலாம். இதில் வந்து டிசைன் வந்து ஃபோர் பீஸ் தான் வரும். இதில் கலரும் நிறையா இருக்குது, வெரைட்டி நிறையா இருக்குது, டிசைனும் நிறையா இருக்குது. ரேட் பார்த்தோன்னு வைங்க, டூ டூ தேர்ட்டி தான் இது, இரநூத்தி முப்பது ப்ரைஸு. இது இதில் ஒரு டிசைன் மட்டும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து சூப்பராக இருக்கும். கிராண்ட் மயில் டிசைன்ஸு, நல்லா மயிலில். அதில் மயில் போக வேறு டிசைன்ஸும் நிறையா இருக்குது. இதில் கலரும் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த ஒரு சாரீஸ் வந்து உங்களுக்கு எடுத்து பண்ணி காமிக்கிறேன். இதை பாருங்கள், ஃபுல்லாக மயில் இது வந்துடும். நல்லா லுக்காக இருக்கும் மயிலில் பாருங்கள். சாரீஸ் நல்லா மயிலாக. அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து சிம்பிள் ப்ளவுஸு, நல்லா ஃபேன்சி ப்ளவுஸ் வந்துடும். மயில் இந்த பாருங்கள் உங்களுக்கு இது வந்து டிசைன்ஸ் ப்ளவுஸ். இது பாருங்கள், இது மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்குது. இது வந்து முந்தி இதில் வந்துடும். முந்தியிலேருந்து வந்து ஃபுல் ஃப்ளவர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி கிட்ட கிட்ட மூ ஃப்ளவர்ஸ் வந்து இது வந்து முந்தி. இதில் வந்து அக்கச்சக்க டிசைனாக இருக்குது. நீங்கள் ஒரு டிசைன் பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ வேணும் பீஸ் ஆர்டர் வாங்கிக்கலாம். இதில் ஏற்பட்ட டிசைன் எப்போவுமே கையில் இருந்துக்கிட்டு இருக்கும். ஸ்டாக் ஃபுல்லாக இருக்கும். இரநூத்தி முப்பது ரூபா தான் அது ப்ரைஸு. நான் அடுத்த மாடல் காட்டுற பாருங்கள். இது வந்து சென்னை சில்க் ஐட்டம் வந்து பார்த்துங்க நல்லா. இப்போ வந்து பார்க்குற கலெக்ஷன் வந்து chiffon saree, weightless chiffon saree. இது ஒரிஜினல் குவாலிட்டி, நல்லா நீட் அண்ட் கிளியரு, மீட்டர்ஸ் கரெக்டாக வரும், குவாலிட்டி நல்லா வெயிட்டாக வரும், துணி நல்லா இருக்கும். இதில் வந்து எந்த இதுவுமே கிடையாது. இது வந்து லேஸ் பார்டர் வந்துடும் உங்களுக்கு. ரோல் ரோல் அதாவது ரோல் பேக்கிங் வரும். இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்து இந்த இதில் வந்து ஃபோர் பீஸ் பேக்கிங் வந்துடும். இது வந்து இதில் வந்து இது ஃபோர் பீஸ் உள்ளே இருக்கும். இதில் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வைங்க, இப்போ வந்து லேஸ் போட்டு வந்திருக்கேன். ஒரு சாரீஸ் வந்து நான் உங்களை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இது பேக்கிங் இப்படி வந்துட்டு ரோல் பூனம் இரநூத்தி நாற்பது ரூபா தான். இது வந்து சருக்கு பாருங்கள், அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. குவாலிட்டி நல்லா நட்டுன்னு இருக்கும், சின்ன இருக்கும் துணி. அதாவது ரிச் ஐட்டம் பேர் வந்து rich apple, rich apple two forty with blouse. இதிலே போட்டு வந்திருக்கும் உங்களுக்கு வித் ப்ளவுஸ். இது வந்து கொஞ்சம் அது பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் நான் காட்டுறேன். இதில் வந்து இருபது முப்பது டிசைன் வரும். நீங்கள் எந்த டிசைன் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து கலெக்ஷன் பார்க்குறது வந்து மிலானோ மிலானோ ஐட்டம்ஸ். இது வந்து நல்ல குவாலிட்டி, நல்லா கேரண்டாக. டிசைன்ஸ் பார்த்தோன்னே ஃபுல்லாக டிசைன் வரும். சதுகுரு ஐட்டம் கலெக்ஷன் பேர் வந்து சதுகுரு.
சதுகுருனா ஐட்டம் பேர் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா ரேட்டு. இது கலெக்ஷனில் இது வந்து நாலு டிசைன் வரும். இதில் நம்ம இது ஒரு டிசைனில் வந்து நாலு நாலு கலர் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டிசைன் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதை பாருங்கள், ஒரு டிசைன்ஸு லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து முந்தி முந்தி வந்துடும், வித் ப்ளவுஸ் வந்துடும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ஆப்போசிட் கலரு என்ன இருக்கோ ப்ளவுஸில் இந்த மாதிரி பாருங்கள். இது வந்து டிசைன்ஸு, இது ப்ளவுஸு. அப்புறம் ரெண்டு குஞ்சம் வந்துடும் உங்களுக்கு, நாலு குஞ்சம் வந்துடுது சாரீஸில். பார்டரில் வருஷம் குஞ்சம் வந்து இதை பாருங்கள், இது ஒரு குஞ்சம், இந்த ஒரு குஞ்சம், இது ஃபுல்லாக குஞ்சம் வந்துடும். இரநூத்தி நாற்பது ரூபா. சதுகுருன்னா பேர். துணி நல்லாயிருக்கும், சாயம் போகாத, குவாலிட்டி நல்லாயிருக்கும். சில பேர் இதில் வந்து எடுத்துக்கலாம். டிசைன் ஏற்பட்ட டிசைன் இருக்குது. அடுத்த கலெக்ஷன் நான் காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். இது உங்களுக்கு நாலு நாலு பீஸ் நீங்கள் எடுக்க வேண்டி வரும். ஓகே, இப்போ அடுத்த நான் கலெக்ஷன் காட்டுறது வந்து பாரத் ஐட்டம் பேர் வந்து பாரத். குவாலிட்டி வந்து காட்டன் குவாலிட்டி, செக்குடு மாடல்ஸு வித் ப்ளவுஸு. இதில் எல்லாம் நிறைய ஒரு அஞ்சு டிசைன் ஆறு டிசைன் வரும், சிக்ஸ் டிசைன் வரும். இதில் வந்து கலெக்ஷனும் நல்லாயிருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், with blouse. Rate two fifty தான் இது. நான் ஒரு சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், இதை பாருங்கள். இது ஒரு சாரீஸ் பாருங்கள், ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பர் கிராண்டாக இருக்கும். இதில் வந்து இதை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்ஸு. இதில் வந்து முந்தி பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து முந்தி, இது வந்து முந்தியில் இதை பாருங்கள், கொஞ்சம் வந்துடும் முந்தியில். இது பாருங்கள், இது ஃபுல்லாக முந்தி, கான்ட்ராஸ்ட் முந்தி. ஆனால் வந்து இது ப்ளவுஸ். இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ரைஸு. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்குற மாதிரி இது மாதிரி பேர், ஐட்டம் பேரெல்லாம், நேம், ரேட்டெல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படியே வாட்ஸ்அப் மூலியமாக சென்ட் பண்ணிக்கலாம். ரேட், ஐட்டம் என்னென்ன ஐட்டம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலெக்ஷனை ஆர்டர் போட்டுக்கலாம். அப்படியே டிசைன்ஸு நிறையா நம்மக்கிட்ட இது போக வேறு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் இந்த வீடியோவில் வந்து சிம்பிளாக தான் உங்களுக்கு கலெக்ஷன் காட்டிருக்கேன். ஃபுல்லாக வெரைட்டிஸ் பாருங்கள். இது வந்து ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. இது போக நிறைய ஒரு அஞ்சு கலெக்ஷன் தான் உங்களுக்கு காட்டிருக்கேன் ஐட்டம். இது போக நம்மக்கிட்ட ஃபுல்லான வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் எவ்வளோ வெரைட்டிஸ் நாங்கள் வச்சுருக்கோம். நீங்கள் பர்ச்சேஸ் எவ்வளோ வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டிஸு உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் நல்லா தெளிவாக டெவலப்மெண்ட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வெரைட்டிஸ் வெரைட்டியாக வாங்கி வாங்கி நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லா ரேஞ்சிலே வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன ரேஞ்ச் வேணும் எல்லாம் இந்த வீடியோவில் வந்து அடுத்த எந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்த்தாலும் எல்லா ரேஞ்சில் எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபுல்லாக. அதாவது ஆயிரம் வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வெரைட்டிஸ் உங்களுக்கு காட்டிருக்கோம். நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நாங்கள் ஒரு சாம்பிள் தான் காட்டிருப்போம். பட் அதில் வந்து நீங்கள் அதே யோசனை பண்ணி ஒரு சாம்பிள் தான் காட்டிருக்காங்க. ஆனால் அதில் வந்து இருபது டிசைன் முப்பது டிசைன் அப்படி வருஷம் வந்துட்டு இருக்கு ஒரு வாட்டி. நீங்கள் அதில் வந்து நீங்கள் நாலு நாள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். பேரும் கொடுத்துருக்கோம், ரேட்டும் கொடுத்துருக்கோம், வெரைட்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் புது டிசைன் புது பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து இதை இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நிறைய அப்பப்போ டிசைன் வந்துட்டு இருக்கும். இந்த பெல்லு ஓப்பன் பண்ண நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் வீடியோ அப்போ அடிக்கடி போட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ வந்து அந்த நியூ கலெக்ஷன் உங்களுக்கு வந்து அடிக்கடி காமிச்சிட்டே இருப்போம் நாங்கள். அதில் பாருங்கள்.
இப்போ பார்க்குற கொல கிளாத் வந்து ரப்பர் கிளாத்து, ஹெவியான கிளாத்து, ஆறு முப்பது மீட்டர்ஸ். இது வந்து இதில் வந்து கலெக்ஷன் நிறைய இருக்குது. நீங்கள் பார்க்குறது ஒரு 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 கலெக்ஷன் சின்ன பொடி பூ, இது பூ பெரிய பூ, சின்ன பூ, fancy design, light colour, English colour, அதாவது வேறு வேறு கலர்ஸ் நிறையா இருக்கும். உங்களுக்கு இதில் வந்து மாடல்ஸ் நிறையா இருக்கும். கோல்டன் காயின் ஐட்டம் பேர் வந்து கோல்டன் காயின். கிளாத் வந்து ரப்பர் பூனம் கிளாத்து, நல்லா ஸ்மூத்தாக ஸ்மூத்தாக இருக்குது துணிஸு. கலர்ஸ் இதில் வந்து நிறையா இருக்குது, டிசைன்ஸும் நிறையா இருக்குது. இந்த மாடலில் வந்து ஒரு சாரீஸ் வந்து நல்லா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இந்த கிளாத் வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ்ஸு, ரொம்ப பஞ்சு போல் கிளாத்து, நல்லாயிருக்கும். உடம்புக்கு சாஃப்டாக இருக்கும், ஹீட் ஆகாது. இது வந்து நல்லா நீங்கள் தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப கூலாக இருக்கும், கூலாக இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸ்ஸு. இதோட டிசைன் வந்து ஃபேன்சியாக வந்துடும், ப்ளவுஸு எல்லாம் வந்துடும். ஒரு சாரீஸ் வந்து இதை பாருங்கள், இது வந்து முந்தி, இதில் பாருங்கள் இது மாதிரி டிசைன்ஸு. அப்புறம் ப்ளவுஸ் வந்து ஃபேன்சி ப்ளவுஸ், அதாவது இந்த பார்டர் என்ன மேட்சிங் இருக்குது அதே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் அடுத்த கலெக்ஷன் பாருங்கள், நான் காட்டுறேன். இதோட இதோட ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட்ஸு. இதில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. பாக்ஸ் ஐட்டம், இதில் பாக்ஸ் பேக்கிங்கில் தான் வரும் உங்களுக்கு. அடுத்த ஐட்டம் நான் காட்ட போகிறேன், நீங்கள் பாருங்கள். அடுத்த ஐட்டம் பார்க்குறது வந்து நம்ம சாட்டின் பட்டா. இதில் வந்து சாட்டின், அதாவது சைனிங் மாதிரி பார்டர் வரும், நடுவில் மேலே கீழே மூணு சைடில் பார்டர் வந்துடும். கிளாத் ரொம்ப அருமையாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ப்ரைஸ். இது வந்து ஐட்டம் பேர் வந்து சாட்டின் பட்டா, குவாலிட்டி சாட்டின் பட்டா தான் சொல்லுவாங்க. பூனத்தில் பார்டர் சட்டை போட்டிருக்காங்க வித் ப்ளவுஸு. இதில் வந்துடும் ஃபேன்சி டிசைன்ஸ். இதுலேயே டிசைன் நிறையா இருக்குது உங்களுக்கு. நான் வந்து ஒரு டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு சிம்பிளாக காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். அந்த சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை பாருங்கள், இதோட முந்திஸ் பாருங்கள். இது வந்து முந்தி வந்துடும் அப்படி. இதை பாருங்கள், பட்டை மாதிரி ஏன்னா பார்டர்ஸ் இருக்குது, அது வந்துடும். அடுத்து இதோட ப்ளவுஸு, இதை பாருங்கள் ப்ளவுஸு. சேரீ ரொம்ப நீளமாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். கிளாத்து சாஃப்ட்னஸ் தான். த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் இது ஒரு விக்ஸ் wholesale rate. நீங்கள் சேல்ஸ் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இது சேரீ சேல்ஸ் பண்ணிக்கலாம். கிளாத் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் நல்லா லாபத்தை வச்சு விற்றுக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய இதில் பல்காக ஸ்டாக் இருக்கும். இப்போ பார்க்குறது மாடல் வந்து மாலியா. இது வந்து சிப்பான்லேயே டாட்டாஸ் பூட்டை போடுது. அப்புறம் இதில் வந்து பார்டர் வந்திருக்கு. பார்டர் அதில் வந்து அப்புறம் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கேன், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி. பார்டரும் ஃபுல்லாக வந்துருக்கும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வரும். இதில் வித் ப்ளவுஸோட வந்துடுது. மாலியா தௌசண்ட் பூட்டி இதோட பேர். மாலியா தௌசண்ட் பூட்டியோட பேர் இதோட. இதில் வந்து கலர்ஸ் வந்து பன்னெண்டு கலர் வரும். நீங்கள் எடுக்கிற கலர் நாலு கலர் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கா ஐட்டம் சூப்பராக இருக்கும். நல்லா மூவ்மெண்ட் இப்போ ட்ரெண்டியாக ஓடிட்டுருக்கு. த்ரீ ஃபிஃப்டி ஹோல்சேல் ப்ரைஸு. இதில் வந்து ஒரு பீஸ் நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இது ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன் பார்த்துங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதோட இந்த பாருங்கள், ரெண்டு பக்கம் பார்டர் வந்துடும். அடுத்து ப்ளவுஸ் வந்து இது செப்பரேட் ப்ளவுஸ் வந்துடும். இது பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து ப்ளவுஸ். இதோட தனியாக contrast border, contrast blouse, colour twelve colour நீங்கள் சூஸ் பண்ணி சேர் நாலு கலர் எடுக்கிறது. நான் அடுத்த ஐட்டம் நான் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ அடுத்த மாடல் நம்ம பார்க்குறது வந்து பூனமில் கல் ஸ்டோன் போட்டு பார்க்குறேன். இந்த குவாலிட்டி வந்து வெயிட்லெஸ் குவாலிட்டி. ஐட்டம் பேர் வந்து சுல்தானு. ரேட் வந்து த்ரீ எயிட்டி, இது முந்நூற்றி எண்பது ரூபா தான். இப்போ இந்த குவாலிட்டி வந்து நம்ம பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இதில் வந்து இந்த மெட்டீரியல்ஸில் வந்து ஸ்டோன் வச்சுருக்க துணி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். குவாலிட்டி நல்லா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். குவாலிட்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நான் ஒரு ச கிளாத் வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கிளாத் வந்து இருக்கல நல்லா பெஸ்ட் கிளாத்து. கலர்ஸும் இதில் நிறையா இருக்குது, டிசைனும் நிறைய வருது. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் பாருங்கள். இந்த கல் வச்சாலும் எவ்வளோ சாரி சாஃப்ட் ஆகுது பாருங்கள். அவ்வளோ ரொம்ப குட்டியாயிருச்சு. அதாவது இது துணி நம்ம தொட்டு உடனே ரொம்ப ஐஸ் கூலாக மாதிரி இருக்கும் துணி, ஐஸ் கூலு. இதுக்கு சொல்கிறது சாப்பிட்டு போகணும். அதாவது இந்த ஐட்டத்துக்கு தான் சொல்கிறது சாப்பிட்டு போகணும். இது வந்து நம்ம கடையில் அதிகமான மூவ்மெண்ட் ஆகிற ஐட்டம். ரெகுலராக போகிறதுக்கு முப்பத்தி ஆறு மாதமும் இது ஓடிட்டு இருக்கும். ரெகுலராக வித்தியாசமாக வித்தியாசமாக டிசைன் கொடுப்போம் அப்பப்போ. இதில் வந்து ஸ்டோனு கல் சூப்பராக வரும். இது பாருங்கள், சாரீஸில் கல் இதை பாருங்கள். உங்களுக்கு இதோட மாடல்ஸு கல்லெல்லாம் நான் காட்டுறேன். இதை பாருங்கள், இதோட டிசைன்ஸு எல்லாமே உங்களுக்கு வித்தியாசமாக எடுத்து காட்டுறேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இதோட கலர்ஸு ஃபுல்லாக எடுத்து காட்டுறேன் சாரீஸு. இதை பாருங்கள், இது பாருங்கள், இப்படி கல் வந்துடும் உங்களுக்கு. கல் இது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து பார்த்து இந்த சாரீஸில் பக்கெட் கல் வந்து இதில் வித்தியாசமாக இதில் வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். இதோட மற்ற எடுத்து நிறையா ஃபுல்லாக முந்தியில் எவ்வளோ கல் வரும் இதில் பாருங்கள். ரேட் முந்நூற்றி ஐம்பது ரூபா. சுல்தான் ஐட்டம், சாஃப்ட்னஸ் பூனம். இது அதிகமான சேல்ஸ் ஆகிற ஐட்டம். இது பாருங்கள், கீழே பார்டர்ஸில் வந்து கீழே கீழே கல் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. வரிசையாக ஃபுல்லாக சாரீஸில் கல் வரும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், பார்டரில் வந்து ஃபுல்லாக கல் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரியும், டிசைன்ஸு கிராண்டாக இருக்கும். அது மட்டும் ப்ளவுஸ் வந்துடுது பாருங்கள். சாரீ ரொம்ப நீளமாக இருக்கும். இதில் வந்து கல் இந்த ஃபுல்லாக கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். கடைசி வரைக்கும் இது ஸ்டோன் வந்துடும். அங்கிட்டு ஒரு பல்ல மட்டும் வருது, லாஸ்ட்டில் இது ப்ளவுஸ் வந்துடும் பாருங்கள். இது பாருங்கள், இது ப்ளவுஸு. சாரீஸ் நல்லா நீளமாக இருக்குது, கலர்ஸும் நிறையா இருக்குது. இதில் நீங்கள் பல்காக ஆர்டர் கொடுத்துடலாம். இப்போ பார்க்குறது வந்து பிஎம் சில்க், அதாவது கிரேப்பு. இதில் வந்து லேஸு, வெல்வெட் லேஸு, லேஸில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்குது. இதில் வந்து பன்னெண்டு டிசைன் வரும். இதில் நாங்கள் வந்து ஒரு மாடல் மட்டும் எடுத்து காட்டிருக்கேன். லெஸ்ஸு கொஞ்சம் வந்துடும் சாரீஸில். ப்ளவுஸு முந்தி எல்லாமே இதில் வந்து தனியாக செப்பரேட்டாக வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு கலர் வந்து இது டுவெல் டிசைன் வரப்போகுது. ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பிஎம் சில்க்கு. ரொம்ப கிராண்டாக இருக்குது. சில்கில் இப்போ வந்து கிரேப் சில்கில் வந்து லேஸ் போட் போட்டு கொஞ்சம் போட்டு வந்திருக்கேன். எல்லாமே இதில் வித்தியாசமாக போட்டு உங்களுக்கு எடுத்திருக்கேன். ஒரு லைட்டாக ஒரு சாரீஸ் நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப கிராண்டாக இருக்கும் குவாலிட்டி. சைனிங் கிரேப், டர்க்கி கிரேப்பில் சொல்லுவாங்க. நல்லா கிளாத்து ஆறு முப்பது குவாலிட்டி. இது பாருங்கள், இதில் சுற்றி பார்டர் வந்துடும். இது வந்து ரெண்டு பக்கம் கொஞ்சம் வந்துடும். இது பார்டர் வந்து ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாக பார்டர்ஸ் வந்துடும். கலர்ஸ் இதில் வந்து டுவெல் டிசைன் வரும். இந்த வெல்வெட் பார்டர் ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து சின்ன பொடி பார்டர் போட்டு ஸ்டோன் போட்டு ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்கோம். நிறைய மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பிஎம் சில்க் நல்லா விற்றுட்டு இருக்கோம். கலர்ஸ் இதில் நிறையா இருக்குது. டிசைன்ஸ் ஃபுல்லாக ஃபேன்சி தான் வரும் இதில் இங்கிலீஷ் டிசைன். ஒரு சாரீஸ் நான் லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இந்த பார்டர் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கம் வந்துடும். கீழே மேலே பார்டர் வந்துடும். இதை பாருங்கள், சாரீஸு நிறைய டிசைன்ஸ் இதில் ஃபேன்சி டிசைன்ஸு கலர்ஸு பார்த்தோன்னா அப்படியே லுக்காக வந்துகிட்டே இருக்கும். இதை பாருங்கள், பார்டர் வந்துகிட்டே இருக்கும். இதுதான் இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நியாரிக்கா குவாலிட்டி. இது வந்து கேட்லாக் குவாலிட்டி. எட்டு டிசைன், எட்டு மாடல்ஸு, எட்டுமே வேறு வேறு டிசைன்ஸு. எட்டில் லேஸ் போட்டது மாறி மாறி இருக்கும். எல்லா எட்டு டிசைனில் லேஸும் வந்து சாரீஸ்க்கு அதாவது சாரீஸ்க்கு மாறி மாறி இருக்கும். அதாவது லேஸ் வந்து இந்தந்த சாரீக்கு என்ன மேட்சிங் இருக்கோ அதுதான் இந்த மேட்சிங் சாரீஸில் லேஸ் போட்டிருக்காங்க. இதில் வந்து ப்ளவுஸு இது சேர்த்து வந்துடும், ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. லேஸ் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக பால் லேஸ் வந்துடும். கலர் வந்து எட்டு. இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இந்த எட்டு பீஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். நம்ம வந்து ஆன்லைனில் இது மாதிரி கேட்லாக் கேட்லாக நிறையா கொடுக்குறோம். நிறைய பேர் கேட்லாகை வாங்கி நல்லா சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து இது உங்களுக்கு ஒரு சேல்ஸ் பண்ணுங்க ரொம்ப ஈஸி இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பீஸ் தானே, ஒரு ஒரு பீஸ் நான் ஒரு கேட்லாகில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதோட மாடல்ஸு அதில் வந்துருச்சு உங்களுக்கு. நியாரிக்கா இது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா price. Softness Poonam with lace with blouse. நீங்கள் இது பேரில் ஒரு சாரீஸ் வந்து லைட்டாக நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதை பாருங்கள். இது வந்து லேஸ் ஃபுல்லாக குட்டியான லேஸு, நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்கும். அதே மாதிரி சாரீஸில் கீழே ஒரு கலர், மேலே ஒரு கலர், அதே மாதிரி எல்லாமே ஃபேன்சி ஃபேன்சி டிசைன்ஸ் தான் வரும். உள்ளே பூ இல்லாமல் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும் டிசைன்ஸ். சிம்பிளாக பூ பூ கொடுத்தாலும் கொஞ்சம் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அடுத்த ஐட்டம் நான் காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி பார்க்குற இது பார்க்குற மாடல் வந்து ஹெவி கிரேப், அதாவது காஸ்ட்லியான கிரேப்பு, நல்ல வளவளன் துணி, டிசைன் ரொம்ப டீச்சர்ஸ் கட்டுறவங்க டிசைன்ஸு. இது வந்து ஒரு மாடல் ஒரு ரேட். நீங்கள் பத்து டிசைன் எடுத்தால் பத்து மாடல். இதில் வந்து நாலு கலரில் மேட்சிங் கிடையாது. ஒரு டிசைனுக்கு ஒரு கலர், ஒரு மேட்சிங், ஒரு டிசைன்ஸு. ரேட் த்ரீ எயிட்டி தான். அவிசா பிராண்டு பேர், பவித்ரா. இதோட குவாலிட்டி நேம் ஐட்டம் பேர் வந்து பவித்ரா இருக்குது. Quality crepe, heavy crop. நான் ஒரு சாரீஸ் வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்கூலில் டென் டே நிறைய இதில் வந்து ஆர்டர் வரும். இதில் நூறு பீஸ் நீங்கள் ஆர்டர் ஒரே கலரில் ஆர்டர் கொடுத்தா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வந்து இது சாம்பிள்ஸ் அவ்வளோ சிப் சோபர் டிசைன். இது வந்து சிம்பிளாக சொல்லுவாங்க. அதாவது நல்லா நீட் அண்ட் கிளியர்ஸ். இது முந்தி பார்த்தேன்னு வைங்க, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். முந்தி நல்லா சிம்பிள் டிசைன்ஸு. கலர்ஸ் இதில் நிறைய வரும். இந்த பாருங்கள், இது வந்து சிம்பிளாக ரொம்ப சிம்பிள் டிசைன்ஸ். அதாவது ஸ்மா சின்ன சின்ன பூ வித்தியாசமாக இருக்கும். Cloth heavy, three eighty heavy cloth, அதாவது ஒரிஜினல் கிரேப் சொல்லுவாங்க இதுக்கு. இதுதான் ஒரிஜினல் கிரேப்பு. நீங்கள் நிறைய கிரேப் வாங்கியிருப்பீங்க, முந்நூறு முந்நூற்றி நானூறுக்கு வாங்கியிருப்பேன்னா இது ஹோல்சேல் ப்ரைஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம இது பார்க்க போகிறது சிக்ஸ்டி கிராம் பூனமா. இது வந்து ஐட்டம் பேர் வந்து சுவாதி. ஒர்க்கிங்கு ஃபுல் ஒர்க் வந்துடும். புட்டா முந்தியில் ஃபுல்லாக ஒர்க் வந்துடும், கீழே புட்டா புட்டா வந்துடும். ஒர்க் நல்லாயிருக்கும். ரேட் ஒத்துனுவீங்க. இது வந்து முந்நூற்றி எழுபது ரூபா அது price, wholesale price three seventy தான். இதில் வந்து கலர் நிறையா இருக்குது. இப்போ நாலு கலர் காட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு பீஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரேட் முந்நூற்றி எழுபது ரூபா தான் சுவாதி. இப்போ வந்து பார்க்குற மாடல் வந்து ஒர்க் ஐட்டம். இது வந்து முந்தியில் ஃபுல் ஒர்க்கு ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. கீழே வந்து புட்டா புட்டா வந்துடும். ஐட்டம் பேர் வந்து சுவாதி.
ரேட் வந்து முந்நூற்றி எழுபது ரூபா. இதில் வந்து டுவெல் கலர் இருக்குது. நான் காட்டுற மாடல் வந்து கலர் நாலு கலர் காட்ட போக போகிறேன். ரேட்டு வந்து முந்நூற்றி எழுபது ரூபா தான். இந்த ப்ரைஸில் வந்து ஒரு பீஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா இருக்குது. துணி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க. ஒரு பீஸ் பாருங்கள், அவ்வளோ ஃபுல்லாக வித்தியாசமாக இருக்குது. இதில் நீங்கள் இதில் வந்து பார்க்கலாம் வெரைட்டிஸு. இது பாருங்க, இது வந்து வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு ஒர்க்கு. நான் இந்த ஃபுல்லாக இதில் வந்து காட்ட போகிறேன். இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இதே மாதிரி மாடல்ஸ் நல்லா இருக்கும். சுவாதி ஐட்டம் பேர் வந்து சுவாதி. இதே மாதிரி நிறைய கலர் வரும் உங்களுக்கு. ஸ்டோன் வந்துடும். இப்போ பார்க்குறது ஐட்டம் வந்து கிரேக்கல் குவாலிட்டி வந்து கிரேக்கல். ஐட்டம் பேர் வந்து லீலாவதி. ரேட் முந்நூற்றி எழுபது ரூபா. இதில் வந்து எட்டு கலர் வரும். நாலு கலர் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நாலு கலருமே வேறு வேறு வித்தியாசமாக. இதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா ஸ்டோன் வந்துடுது, எம்ப்ராய்டரி வந்துடுது, கீழே லேஸ் பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து என்ன பார்டர் வருது அதேபடி ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. கலரும் நிறையா இருக்குது, வெரைட்டி நிறையா இருக்குது. இதில் வந்து ஒரு லைட்டாக ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப கிராண்டாக ஐட்டம். முந்நூற்றி எழுபது ரூபா உங்களுக்கு இதில் கிஃப்ட் கொடுக்குற ஹோல்சேல் பார்க்க நல்லா வித்தியாசமாக இருக்கும். ரேட் பார்த்துங்க. இது வந்து எம்ப்ராய்டரி வந்துடும், இப்படி ஒர்க் வந்து இப்படி வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், ஒர்க் இது வந்துடும். அடுத்தது இதில் வந்து உங்களுக்கு வந்து கலர்ஸ் பாருங்கள், நிறைய கலர் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தி அப்படி வந்துடும் இந்த மாதிரி. இது வந்து இந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ், அதாவது என்ன மேட்சிங் இருக்கோ அதே மேட்சிங்கோட ப்ளவுஸ் வந்துடுது. அதை பாருங்கள். அடுத்த ஐட்டம் இப்போ அடுத்த ஐட்டம் பார்க்குறது box item, butterfly design. Item பேர் வந்து பட்டர்ஃப்ளை. இதில் வந்து எட்டு கிலோ வரும். நான் இப்போ சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறேன். குவாலிட்டி வந்து சிப்பான், சிப்பானில் இந்த பார்டரில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டாவது சேரீஸ் உள்ளே குட்டி குட்டி பட்டர்ஃப்ளை வச்சுருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வராது, இல்லை ஒரே கலர் ப்ளவுஸு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வந்து டிசைன்ஸு துணி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. Work item four hundred range. Butterfly items. இதில் ஒரு லைட்டாக ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதில் நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் ஐட்டம் இதில் வேணும்னா பட்டர்ஃப்ளை சிலக்கு இந்த காட்டன் ஐட்டத்தில் ஆர்டர் வேணும்னு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது, மாடல் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் இதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதாவது நாலு நாலு பீஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணிடலாம் கண்டிப்பாக. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அது அப்படி வந்துடும், ஒர்க்கில் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதை பாருங்கள், கொஞ்சம் வந்துடும் இந்த சாரீஸு. இது பார்டர் வந்து ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. மேலே வந்து லேஸ் பண்ணி லேஸ் போட்டு வச்சுருப்பாங்க இந்த மாதிரி. மேலே லேஸு, கீழே வந்து பட்டர்ஃப்ளையோட பார்டர். இது பாருங்கள், ஃப்ளோர்ஸ் ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. வெரைட்டிஸு ஃபோர் ஹண்ட்ரட் ரேட், அது வந்து ஹோல்சேல் ப்ரைஸு. இதை பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த வீடியோவில் எல்லா வெரைட்டிஸ் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. சில வெரைட்டி உங்களுக்கு காட்டுருக்கு, சில வெரைட்டி வீடியோ பெருசாக இருந்தாலும் வந்து நிறைய வெரைட்டி நம்ம காமிக்கல, சிம்பிளாக ஐட்டம் காட்டிருக்கு. இது வந்து டெய்லி டெய்லி வேர் சேல்ஸ் ஆகும். இப்போ வந்து நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே பிஸ்னஸ் பண்ணுறோம். நீங்கள் வாங்க, உங்களுக்கு வந்து கேட்குற அளவுக்கு நம்ம அனுப்பி விட்டுட்டு இருப்போம். வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அப்பப்போ வந்துட்டு இருக்கும். நீங்கள் இந்த Aaiji என்டர்பிரைஸோட சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணும்னு நீங்கள் இந்த சப்ஸ் கீழே நம்பருக்கு கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் கா கால் பண்ணி கேட்கலாம். இதில் வந்து வெரைட்டிஸும் நிறையா இருக்குது. உங்களுக்கு யூனிஃபார்மும் இது இந்த மாதிரி ஏதாவது தேவை இருக்குது நீங்கள் அந்த வாட்ஸ்அப் மூலியமாக எங்களுக்கு சென்ட் பண்ணலாம். சப்போஸ் ஃபோன் பிஸியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் என்ன ஐட்டம் தேவை இருக்க டீட்டெயில்ஸு நீங்கள் இதை அனுப்பிவிட்டால் கண்டிப்பாக நம்ம இதில் கூட பதில் கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் நிறையா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நம்மக்கிட்ட ஒரே கண்டிஷன் தான், ஃபோர் பீஸ் ஷர்ட் எடுக்கணும். அதை விட நீங்கள் என்ன ரேஞ்ச் எடுக்கிறவங்க அது வந்து எல்லா ரேஞ்சில் நம்மக்கிட்ட இருக்குது. என்ன எடுக்கிறீங்கன்னா ஃபோர் பீஸ் நீங்கள் இதை வந்து நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கொரியர் மூலயமா உங்களுக்கு ஏற்கனவே அந்த இதில் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். நீங்கள் அடுத்து நாங்கள் வீடியோ அதே போடுவோம், வேறு வேறு வீடியோ ஐட்டம்ஸ் போட்டுகிட்டே இருப்போம். இதே இப்போ நல்லா ரேஞ்சில் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு வரோம். ஒன்றுன்னா நீங்கள் இந்த சேனலோட ஃபுல் வீடியோ எல்லா வீடியோவும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது வந்து இந்த நம்பரெல்லாம் வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டு சப்போஸ் ஐட்டம் வாண்டட் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது நீங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நம்ம இந்த கார்டு வந்து உங்கள் கார்டு இருந்துச்சுன்னா இதில் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. அது மூலயமா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் எடுத்து போடுவோம், லிங்க்கு அனுப்புவோம் அப்பப்போ. ஆ இது ஃபுல்லாக பார்த்தது வீடியோ பார்க்குறவங்க நன்றி. நீங்கள் அடுத்த வீடியோவில் நம்ம நிறைய வெரைட்டிஸ் கொடுப்போம். அடுத்த வீடியோ போ பார்க்குறதுக்கு நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. வணக்கம், நன்றி.